புதுச்சேரியில பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமி, இவங்க கொடூரமா பலாத்காரம் பண்ணி கொடூரமா தாக்கப்பட்டு உயிரிழக்க செய்து கை காலை கட்டி போட்டு சாக்கடையில வீசினவங்களுக்கு ரெண்டு பேர். அதுல விவேகானந்தர் ஐம்பத்தேழு வயசு, கருணாஸ் பத்தொன்பது வயது. இந்த இரண்டு பேரும் ஒன்பது வயசு அழகா விளையா விளையாடிட்டு இருந்த குழந்தைய கொடூரமா கொலை செய்து சாக்கடையில தூக்கி போட்டிருக்காங்க. ஒரு தாயா இருந்து நான் பேசுறேன், இப்படிப்பட்ட மிருகங்களை என்ன செய்யலாம்? முதல்ல தொட்ட ஐந்து விரல்கள் பத்து விரலையும் கட் பண்ணணும். பார்த்த கண்களால ரெண்டு கண்ணையும் நோண்டி எடுக்கணும். இவங்களை உயிரோடு இருக்கும்போதே ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுக்கணும். அப்படி ஒரு சட்டம் வரணும். நாக்க வெட்டணும். ஒரு ஒரு உறுப்பு அறுக்கும் போதும் அவங்க துடி துடிக்கணும். இதை பார்த்து மத்தவங்க இதை செய்யற நிறைய ஆண் மகன் சொல்லிட்டு திரியிறான் பாருங்க, கொடூரம் கொண்ட ஆண்களை தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு இது ஒரு பயம் வரணும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா அறுத்து கடைசி ஆண் உறுப்பு அறுக்கணும். ரொம்ப ஆதங்கமா இருக்குது எனக்கு. சட்டம் தான் கொண்டு வரணும். சட்டனா அந்த காலத்துல ஆங்கிலேயர்லாம் இருந்தாங்க, அவங்க உடனே தண்டனை கொடுத்தாங்க. ஆங்கிலேயர்கிட்ட இருந்து போராடி நாம மகாத்மா காந்தி வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளால வேற வேற சட்டம் நம்ம ஏற்றிக்கணும். ஒருவேளை அந்த ஆங்கிலேயர்கள் இருந்த சட்டத்துல ஒன்னு ரெண்டு சட்டம் நம்மளுக்கு இங்க கொண்டு வந்திருக்கலாம் போல இருக்குது. முக்கியமா அப்பயே அந்த நேரத்திலேயே சட்டம், அப்பயே தப்பு பண்ணா அப்பயே இருக்கணும். அப்ப அந்த ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த தாய் எப்படி கதறி இருப்பா, பாக்குற ஒரு ஒரு பெண்களும் எப்படி கதறி இருப்பாங்க. எங்களோட பெண் குழந்தைங்களாம் எப்படி எங்களால வெளியில அனுப்ப முடியும்? சொல்லுங்க சொல்லுங்க. பெண்களுக்கு கொடூரமா நடக்கப்படுற இந்த வன்முறையை தடுக்கிறதுக்கு சட்டத்தை சட்டத்தை மாத்தலாமே. சட்டம் என்பது மக்களால உருவாக்கின ஒரு சட்டம். அந்த மக்கள் வந்து மாத்துறதுக்கும் ஒரு அனுமதி கண்டிப்பா கிடைக்குமே. ஏன் சட்டம் யாரு இயற்றினது? உம் குரங்குல இருந்து மனிதர்களாக தான் நம்ம வந்தோம். அப்படி இருக்கும்போது நாம தானே இயற்றணும். உம் சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சட்டமும் நாமள தானே கொண்டு வரணும். படிக்க படிக்க பொருளாதாரம் கூட. உம் அப்படி இருக்கும்போது சட்டத்தை மாத்தலாம்ல. நாங்க என்ன வன்முறையை கெடுக்க கெடுக்கிறதுக்கு நாங்க சட்டத்தை மாத்த சொல்றோம்? எங்களை மாதிரி பெண் ஜென்மங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குதான் சட்டத்தை சரி பண்ண சொல்றோம். ஆமா, ஒருவேளை ஆங்கிலேயர்கள் ஒன்னு ரெண்டு பேர் உயிரோட இருந்திருந்தாலும் இதுக்கு நியாயம் கிடைச்சிருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க அப்பயே அந்த நேரத்திலே தண்டனை கொடுத்து நிறைவேற்றினாங்க. மகாத்மா காந்தி பிறந்த இந்த மண்ணில், மகாத்மா காந்தி வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரத்தில் நிறைய அபத்தங்கள், சீர்கேடுகள் நடக்கின்றன. ஒருவேளை நான் மட்டும் வழக்கறிஞரா இருந்திருந்தேன் வச்சுக்கோங்க, வக்கீல், வழக்கறிஞர், ஹைகோர்ட் எது ஒன்னா இருக்கட்டுங்க, கண்டிப்பா என் வேலை போனா கூட போட்டேங்க. உடனே நான் அவனுக்கு தூக்கு தண்டனைலாம் கொடுக்க மாட்டேன். நாக்கறுக்க சொல்லி, கண்ணை வெட்ட சொல்லி, கை விரல்கள் வெட்ட சொல்லி, உறுப்பை வெட்ட சொல்லி, ஒன்னொன்னா வெட்ட சொல்லி, ஒரு ஒரு உறுப்பும் வெட்டும் பொழுதும் ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் நிக்க வச்சு நிக்க வச்சு அவனை வெட்ட வைக்கணும். அவன் உயிர் போகாத மாதிரி அதை தக்க வைக்கிறதுக்கு மிஷின்கள்லாம் கொடுத்து அவனை உயிரை தக்க வச்சு தக்க வச்சு ஒரு ஒரு உறுப்பை அறுக்கணும். அப்படி ஒருவேளை நான் தண்டனை கொடுத்திருந்தாலும் இது யாருனாவது தப்புன்னு நிராகரிக்க முடியுமா? முடியுமா சொல்லுங்க? முடியாது. வழக்கறிஞர், அனைத்து வழக்கறிஞரும் அனைத்து வக்கீல்களும் அனைத்து அரசியல்வாதிகளும் மனம் தொட்டு சொல்லுங்க, உங்க வீட்டுல ஒரு ஒரு பொம்பளைங்க பிள்ளைங்க இல்ல சொல்லுங்க, உங்க வீட்டுல ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைங்க, அதை விடுங்க, இல்லையா? சரி, உங்களை பெற்றவர்களும் பெண்கள் தானே, அதனால நீங்க நிச்சயமா தடுக்க மாட்டீங்க. நான் வழக்கறிஞரா இருந்தேனா கண்டிப்பா அந்த தண்டனை அவனுக்கு கொடுத்தே நான் தீருவேன். அதுக்கு எனக்கு வழி இல்லாம போச்சு. சாதாரண குடும்ப பெண்மணியா இருக்கிறேன், ரொம்ப வருத்தமா இருக்கு. குடும்ப பெண்மணின்றது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா இதுக்கு ஒரு தீர்வு என்னால கொண்டு வர முடியலையே பெண்ணாகிய எனக்குன்னு எனக்கும் ஒரு கவலையா இருக்கு. ரொம்ப தூரத்துல இவ்வளவு பெரிய உலகத்துல ஒரு சின்ன துரும்பு உலகத்துலதான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். வருத்தமா இருக்கு, என்னால ஒன்றும் பண்ண முடியலையேன்னு. அவங்கள பெற்ற இப்ப கொடூரமான பெற்ற தாய்மார்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சந்ததிகள் உருவாக்கப்படுவதை விட வேரோடு அறுக்கப்படணும். அடுத்த சந்ததிகள் உருவாகாமல் இருப்பதற்கு தடுப்பதற்கு மக்களாகிய நாம் தான் இத முன்கொண்டு வரணும். ஐயா, யாரு சொல்றதுன்னு தெரியல. ஒருவேளை வீரப்பெண்மணி ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்திருப்பாங்களோ என்னமோ. அவங்க இல்லாத சூழ்நிலை. அடுத்து நம் நாட்டை காப்பாற்றும் எல்லாம் வல்ல கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவை பாருங்க. கலைஞர் அவர்களின் மகன்களாகிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்களால இதை பண்ண முடிஞ்சா இவனை இப்படிப்பட்ட ஆள்களை விடாதீங்க. அதுக்கப்புறம் வராம தடுக்கிறதுக்கும் கண்டிப்பா சட்டம் இயற்றணும். உடனே தண்டனை கிடைக்கணும்.